பிரியா, உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டே எடுத்துகிட்டு வரதுக்கு?
இங்கே எடுத்து வச்சிருக்கேன்க்கா அதில்.
பாத்திரத்தோட எடுத்துவே அதனால அதையும் சேர்த்து கொண்டு வந்துடும்.
ம் சரிக்கா.
சரி தம்பி, நீ வெளியில் போய் சூள் வைக்க வையா வாங்கிக்கோ.
அப்படின்னா என்னது?
அது மருமகனுக்கு மாமியார் மாதிரிலாம் தருவாங்க. சாரி எடுத்திருக்கீங்களா, அதுக்காக கொஞ்சம் வச்சு கொடுப்பாங்க சொல்லுன்ட்டு. போங்க வெளியே போங்க.
சார் இங்கே கொண்டு வரலையே, அங்கெல்லாம் இருக்கு.
அது நாங்கள் அங்கே வந்த பிறகு அதுக்கும் சேர்த்து வச்சு தருவோம், இது சும்மா வச்சு தருவாங்க.
இப்போ என்ன பண்ணணும்?
வெளியே அப்பா மச்சான் எல்லோரும் இருக்காங்க. அவங்க போ, அவங்க கூட உட்காந்துக்கோ.
ம் சரிங்க. சரி பிரியா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
பிரியா, அங்கே போய் நம்ம வீட்டில் மாதிரி இருக்கக்கூடாது, வேலையெல்லாம் செய்யணும், புரியுதா?
ம் சரிக்கா.
அப்புறம் அங்கே போய் அவன் இவன்லாம் பேசக்கூடாது, மரியாதையாக பேசணும், சரியா? எல்லோரும் அவங்கள வேறு தப்பாக நினைப்பாங்கல்ல, எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பேசணும். நந்தினி சுனில்கிட்ட நல்லா பேசுகிறாள் வைக்கலாம், அதே மாதிரி நீனும் அவன் தம்பிக்கிட்ட நல்லா நடந்துக்கணும், சரியா? நந்தினி நம்ம வீட்டுக்கு வந்து போனவா, நமக்கு தெரியும்ல, அதனால அவள் அப்படி இருக்கா. ஆனால் நீ அப்படி நடந்துக்கணும், சரியா? நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும், கெட்ட பிள்ளைன்னு பேர் வாங்கக்கூடாது.
சரிக்கா.
காலேஜ் போகிறதுக்கு மட்டும் உனக்கு தெரிஞ்ச வேலை சாப்பாடு கீப்பாடு பண்ணி வச்சுட்டு சாப்பாடு பண்ணி எட்டு போகணும். அப்புறம் வந்தோடனே வீட்டு வேலை செய்யணும். அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து படிக்கணும், சரியா? ஃபோன் பண்ணி எதுனாலும் டெய்லி பேசு, ஒழுங்காக அவங்ககிட்டயே நடந்துக்கணும். என்ன போனோடனே புது இடம், ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், சரியா? பழகிக்கும். நாளைக்கு நான் கூப்பிட்டு வருவோம் நாங்கள் இங்கே. இனிமேல் அதுதான் உன் வீடு, சரியா? அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ. அதுக்காக இங்கே வராண்டான்னு சொல்ல, இதுவும் உனக்கு வீடு தான், வா இரு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே மாதிரி அங்கே இருக்கக்கூடாது, சரியா?
ம் சரிக்கா.
கவி சாமி நந்தினிலாம் எப்படி இருக்காங்க அந்த மாதிரி நீ நடந்துக்கணும். இன்னொரு வீட்டுக்கு போகிறல்ல, சரியா? எதுனா ஃபோன் பண்ண அக்காவுக்கு, சரியா?
சரிக்கா, எதுனா கால் பண்ணுறேன், கேட்க மாட்டேன்.
சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன், சரியா? நான் கொண்டு வரணும்ல பொருள்லாம் எல்லாத்தையும் பார்த்து பிடிச்சிருக்கா? தம்பி எதுவும் சொன்னானா?
ம் அண்ணன் வரும்போதே அங்கே வச்சு சொன்னான், எல்லாம் வந்திருக்கும், உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு, பிடிக்கலன்னா சொல்லு மாற்றிக்கிறோம் உடனே அப்படின்னு. எனக்கு ஓகே தான்க்கா எல்லாமே. ஆனால் ஏன்க்கா ஏசி அதெல்லாம் எதுக்கு எடுத்திருக்கேன்? அதெல்லாம் கொண்டு போகணுமா என்ன?
அதெல்லாம் கொண்டு போகணும்னு இல்லை, அவன் உனக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாதுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கான். உனக்கே தெரியுமில்ல நீ என்ன ஆசைப்பட்டா வாங்கி கொடுப்பான்னு. அதான் நீ அங்கே போய் எதுவும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கான்.
இதெல்லாம் ரொம்ப செலவு தானாக்கா அண்ணனுக்கு.
அதெல்லாம் அவன் பார்த்துக்குவான், நீ ஏன் போட்டு டென்ஷன் எடுக்க?
யாருக்குன்னு அண்ணனே இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்கான், நான் ரொம்ப செலவு வச்சுட்டேனாக்கா உடனே.
அது எப்போ உனக்கு செலவு பண்ண வேண்டியது தானே. இப்போ உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்து அவன் கல்யாணம் முடிச்சாலும் அதே செலவு தானே.
அதெல்லாம் போட்டு நீ டென்ஷன் எடுக்காத. அதுக்கெல்லாம் அவன் கரெக்டாக செலவு பண்ணி வச்சுருப்பான் பைசா. அதை பற்றிலாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத. அதெல்லாம் அவனை பார்த்துக்கிடுவாங்க. 3 பேர் இருக்காங்களா? ஒருத்தனாக இருக்கா நீ டென்ஷனாக இருக்கு, 3 பேர் இருக்கானே, அவங்களுக்கு அது ஒரு மாதம் செலவு மாதிரி ஆயிரும். இதெல்லாம் அவனை ரெண்டு பேர்த்தையும் எதிர்பார்க்கவே மாட்டான். பெரியவனே எல்லாம் பிளான் போட்டு பண்ணியிருப்பான். அதெல்லாம் கரெக்டாக வச்சுருப்பான் அவன். நீ டென்ஷன் எடுக்காத. சரி முடிச்சுட்டு வரட்டும், சீக்கிரம் கிளம்புவேண்ணே. நீங்கள் போனப்போ நாங்கள் பின்னாடி வரோம். அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். கிளம்பணும்ல எல்லாரும். நீ இரு, நான் எதுனா கூப்பிடு.
சரிக்கா. நந்தினி வாடி.
நந்தினி மட்டும் தான் வந்திருக்கேன், அவளை மட்டும் தான் கண்ணு தெரியும்.
ஏ லூஸு, அவள் இவ்வளோ நாள் பேசவே இல்லடி, பேசவே மாட்டார்லாம். இப்போ வந்திருக்கார்லாம், அதான். நீ தான் எப்போதும் என்ன பேச வரலாம், அப்புறம் என்ன?
உங்களோட லூஸு. சரி எல்லாம் எடுத்து வச்சுட்டே எப்படி எதை எடுத்து வைக்கணும்?
இல்லை, நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். அக்கா இப்போ தான் வந்து கேட்டா, எடுத்து வச்சுருக்கேன். வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் ட்ரெஸ் இருக்கட்டும், நான் பிறகு எடுத்துக்கிறேங்க. வந்தால் எனக்கு தேவைப்படணும்.
சரிடி, அங்கே போனோடனே மறந்துடாதேங்கிறதான். அடிக்கடி வா.
பரவாயில்லையே, மைனி மேலே எப்படா போவான்னு நினைப்பாங்க. திருப்பி வான்னு கூப்பிடுறத ஒரே ஆள் நீ தான்.
போடி லூஸு.
டெய்லி கால் பண்ணுறேன், வாரேன் வீட்டுக்கு.
சரி அண்ணன் கூட சந்தோஷமா இரு.
நீங்கள் எப்போ கிளம்புறியா? அண்ணன் எதுவும் சொன்னானா?
தெரியல, அவங்க அண்ணன் எதுவும் சொல்லலை. நைட் எதுவும் சொல்ல போகிறேன்னா என்னமோ தெரியல.
நந்தினி நீ ஒன்றுமே பேச மாட்டேக்கா.
அதான் பவி சொல்லுதல்ல, அப்புறம் நான் என்ன சொல்ல? அண்ணன் கூட சந்தோஷமா இரு. அண்ணன் போகிற வரைக்கும் அண்ணன் கூட இரு. அண்ணன் போனதுக்கப்புறம் இங்கே வா. நான் அப்பப்போ லீவ் அன்னைக்கு வந்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு போ.
ம் சரி. நீங்கள் இருக்க போறியா அண்ணன் கூட போறியா?
தெரியல, மாமா இதை பற்றி ஒன்றும் சொல்லலை. பெருமாளை விட்டுட்டு தான் போகணும்னு நினைக்கேன். இங்கே தான் இருப்பேன்.
ம் சரி, அப்போ நான் வாரேன்.
ஏன் நான் இருந்தால் தான் வருவியா?
இல்லை, பவியும் போயிடுவா, சமயமணியும் போயிடுவாங்க, ரெண்டு மைனியும் போயிடுவாங்க. இன்னும் போனோன்னா இங்கே பேசுகிறதுக்கு ஆள் அவ்வளோவா இருக்காதெல்லாம், அக்கா தான் இருப்பான். அதான் கேட்டேன்.
சரி வா.
3 பேர்த்து கால் பண்ணுறேன், சரிங்களா? பேசுங்க.
நீ முதல்ல கால் பண்ணுவேன்னு பார்ப்போம்.
எதுக்கு அப்படி சொல்லுதேன்?
சும்மா கிண்டல் பண்ணேன். அண்ணன் கூட இருக்கல்ல, சந்தோஷமாக இருக்கிற வேலையை பாரு. அப்புறம் கால் பண்ண ஃப்ரீயாக இருக்கும்போது.
அதை நீ சொல்லாத, அவள் கால் பண்ணுவான். நீ தான் கால் பண்ணி பேச மாட்டேன். உனக்கு மச்சான் கூட இருந்தாலே போதுமே, யாரையும் கண்ணு தெரியாது, ஞாபகமே வராது.
பொறாமப்படாத. பொறாமப்பட போய் ஓயாமல் சண்டை வருது மாமாக்கு எனக்கும்.
ஆமாடி, நாங்கள் தான் புறம்படுதோம், கொழுப்படுத்தவா. நீ மச்சானை சண்டை போட்டுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு நாங்கள் புறம்படுத்தோமா? உங்கள் அண்ணன் என்னைக்காவது என்கிட்ட ஒழுங்கா பேசுனான்னு எப்போது போது எதையாச்சும் நோஸ் கட் பண்ணுற மாதிரி தான் பேசுவான்.
நீ அப்போ தான் அண்ணன் ரொம்ப அடிச்சிடலாம். அதுக்கு தான் இப்போ அண்ணன் கரெக்டாக கொடுக்கான், வாங்கிக்க. உங்கள் மச்சான் இந்த பேசாமல் இவ்வளோ நாள் என்னை எப்படி பாடாப்படுத்திச்சு, அதுக்கெலாம் தண்டனை கொடுக்காண்டாமா? அதுக்கு தான் டெய்லி.
வாங்கிக்கிட்டோம்.
நானும் உங்கள் அண்ணன் பள்ளி வாங்கட்டா?
குன்னூர் வண்டி ஒன்று.
அப்போ நான் என்ன பண்ணணும் ஒன்று?
ஏன் கிட்டி ரெண்டு பேரும் சண்டை போடுதிய? நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை போடுவீங்க, அப்புறம் எனக்கு எப்படி செய்வீங்க? எங்கள் அண்ணன் செஞ்சாலும் செய்ய விட மாட்டே போல.
உனக்கு இதுக்கு மேலே என்ன செய்யணும்? உனக்கு தான் எல்லாம் தந்தாச்சே, பிறகு என்ன? இனிமேல் எதையும் கேட்டுறாத சொல்லியாச்சு. ஓடிட்டு எல்லாத்தையும்.
இனிமெல்லாம் செய்யனா தனித்தனியாக தான் கேட்பேன். மரியாதை செஞ்சிருங்க சொல்லியாச்சு.
ஆ செய்வாங்க, பார்த்துக்கிட்டே இரு, ஓடிரு.
அது இருக்கட்டும், நீ கொஞ்சம் திரும்பு.
இவளுக்கு என்ன என்ன லூசு சொல்லிடி.
பிள்ளைகளுக்கு செஞ்ச மாதிரி தான் இனிமேல் எனக்கும் செய்யணும் சொல்லியாச்சு. நான் எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட தான் கேட்பேன். நீயும் சௌமியாக்காவும் வாங்கி செஞ்சு தந்துருங்க சொல்லியாச்சு. நான் அண்ணன் ரெண்டுட்டு கேட்பேன்.
ஏற்கடி இந்த பாடு படுத்துறிய ரெண்டு பேரும் சேர்ந்து?
எனக்கு தெரியாது. இனிமேல் நான் எங்கள் ரெண்டு அண்ணாட்ட தான் எதுனாலும் கேட்பேன். ஸ்நாக்ஸ் இருந்தாலும் தான் சாப்பிட்டதுக்கு எதுவாக இருந்தாலுமே எங்கள் அண்ணன் ரெண்டு கிட்ட தான் கேட்பேன். சொல்லியாச்சு, வாங்கி தந்துருங்க.
எதுக்குடி அப்படி சொல்லுத? ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தர சொல்லி அண்ணன் தான் கேட்பாங்க. ஏன் பெரிய அண்ணன் சண்டையை போட்டேன்?
நான் கொஞ்சம் படுத்துருந்தேன். ட்ரெஸ்ஸோட எப்படி படுக்கன்னு மாற்றிட்டு படுத்திருந்தேன்னா அதுக்கு கோவம். காலைல கிளம்புனோடனே ஃபோட்டோ எடுப்பானே, நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. அப்போ ஃபோட்டோ எடுப்பேனாக்கு ஃபோட்டோவே எடுக்க விடல. அதுக்கப்புறம் நான் அப்புறம் வேலை பார்க்க போயிட்டு சாப்பிட்டு வந்து சரி எப்போ வருதுன்னு தெரில மாற்றிடுவோன்ட்டு மாற்றிட்டு படுத்திருந்தேன். அதுக்கு கோவம். என் தங்கச்சி ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டா நீ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு படுத்துடக்க அப்படின்ட்டு. அப்புறம் என்ன செய்ய, என் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்க வந்தேன்லாம் ஸ்டேஜுக்கு. அதுக்கு கோவம். கோவத்தில் நான் எடுத்திருந்த சரி தானே கட்டியிருக்கா அப்படின்ட்டு. உங்கள் அண்ணாட்டே கேட்க வேண்டியதானே அப்படின்ட்டு. கொழுப்பு அதிகமாயிட்டுன்னா அதான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் போடல, எங்கள் அண்ணன் வாங்கி தரான் அப்படின்னு. அதுக்கு இப்படி சொல்லிச்சலாம். மொத்தம் கோவத்தில் வந்துட்டேன் என் பாட்டுக்கு. இனிமேல் உங்கள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், எங்கள் அண்ணன்ட்ட நான் கேட்பேன்னு சொல்லிட்டேன்.
அட லூசு, அதை விளையாட சொல்லியிருப்பான்னு. இதுக்காகவா அண்ணன்கிட்ட கேட்க மாட்டாங்க எதுவும்?
ஏக்கு அப்படி சொல்லணும்? நான் எடுத்திருந்த சரி கட்டியிருக்கேன்னு உங்கள் அண்ணன்கிட்டே கேளு அப்படிங்க. அப்போ நான் எங்கள் அண்ணன்ட்ட தான் கேட்பேன் அப்படிங்க. அத்தனை நானும் சொல்லுதேன், என்கிட்ட எதுவும் கேட்டுறாத கொன்று போடுவாங்க.
ஏ லூசு, அது சும்மா விளையாட்டுக்கு மாதிரி சொல்லியிருக்கு.
உனக்கு என்ன பிரச்சனை? எங்கள் அண்ணாட்ட கேட்டா உனக்கு வாங்கி தர முடியலையா நீனு சொல்லு, இல்லைன்னா எங்கள் அப்பாட்ட கேட்பேன்.
எம்மா தாய்களா போங்க, உங்களாட்டி என்ன வாங்கணுமோ வாங்கிக்கோங்கம்மா போங்க. ஏன்னா இது ஒரு பைத்தியம், மனம் வச்சா அதை கூட சேர்ந்தது. தங்கச்சி ஒன்றுன்னா போதும், எங்களே தூக்கி தூர வச்சிருவாங்க ரெண்டு பேரும்.
அந்த பையன் இருக்கட்டும். நாங்கள் சொன்னோன்னு வச்சுக்கோ, நீ இப்போயுமே பார்சல் தான் உங்கள் வீட்டுக்கு.
என்ன செய்ய, இப்படியெல்லாம் வந்து வாய்க்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்டி.
உடனே யார் யோசிக்காம வர சொன்னா யோசிச்சு பார்த்துருக்கணும்ல.
யோசிச்சிருக்கணும்டி கண்டிப்பாக. நீங்களாம் சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நினச்சா, ஏன்னா எனக்கு வெளியே நீங்கள் ரெண்டு பேர் தாண்டி.
லூஸ், ஏக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கேன் மெண்டல்.
சும்மா சொன்னேன்டி.
சரி, மாமா எடுத்து வந்த ட்ரெஸ் நைட்டாக போட போறீங்களா?
இல்லை, அதான் நீங்கள் காலையில கட்டிட்டெல்லாம் கட்டினா மொத்தமாக கட்டியிருக்கணும். தர கட்டி கூட வீட்டு எங்கள் அண்ணன் மச்சான் எல்லோரும் ஒரு புறா ட்ரெஸ்ஸை போட்டாச்சு காலையில. அப்புறம் நானும் அக்கா மட்டும் தான் இப்போ கட்டணும். தர மொத்தமாக முன்னேறி கட்டும். ஆமாம், நீ ஏன் காலையில் கட்டிட்டேன் சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கு தெரிஞ்சால் தானே நானே சொல்லுவேன். எனக்கு தான் சேலையே எடுக்கலையே. எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது நான் ஒன்றுமே எடுக்காமல் தானே வந்தேன். உடம்பு சரியில்லை மாமா திட்டுச்சுல, அந்த கோவத்தில் ட்ரெஸ்ஸே வேண்டான்னு என் பாட்டு இருந்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் நேற்று போய் மாமா ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கு. எனக்கு எடுத்துக்கொண்டு வச்சிருக்கு, எனக்கே தெரியாது. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனேன்னா திவ்யாவும் ரகனி வரும்போது அப்போ தான் மாமா வந்து சொல்லிச்சு, இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். யாரும் கேட்டால் நேற்று நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் உனக்கு அப்படின்னு சொல்லிச்சு.
அண்ணன் இவ்வளோக்குள்ளே ஞாபகம் வச்சு உனக்கு எடுத்து வந்துருக்காமல, அப்புறம் வேக அவன்கிட்ட கேட்க மாட்டாங்க.
அதான் எடுத்துகிட்டு வந்ததுக்கு சொல்லியாச்சா, வேற வேணா இனிமையும் கேட்கவா? நான் கேட்க மாட்டேன் உங்கள் அண்ணன்கிட்ட.
அண்ணன் வருத்தப்படுவாண்டி.
வருத்தப்படட்டுமே, இப்போ என்ன அப்பமே கலத்தி தூக்கி போட்டிருப்பேன். சரின்னு தான் விட்டுருப்பேன். தங்கச்சி கல்யாண ஃபோட்டோலாம் பார்க்கணுமாம்ல, அதுக்கு தான் அந்த சேரியோட வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. இல்லைன்னா உங்கள் அண்ணன் ரொம்ப வருத்தப்படும். அதுக்கு தான் ஒரே எழுப்பிட்டு ட்ரெஸ்ஸை மாற்ற கிளம்பு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றினா வருத்தப்படும்.
அப்போ இப்போ மட்டும் நீ எதுவுமே கேட்கலன்னா மற்ற வருத்தப்படாதா?
அது மாமாவாக சொன்னுச்சு, இதுவும் உங்கள் அண்ணன்கிட்ட கேளுன்னு மாமா தான் சொல்லிச்சு.
அதுக்கப்புறம் அண்ணன் ஒன்றுமே சொல்லையா?
விளையாட்டு தான் சொன்னேன், வா ஃபோட்டோ எடுப்போன்னு சொல்லிச்சு. நான் ஃபோட்டோ எடுக்கல.
எதுக்கடி இப்படி பண்ணதான் மச்சான் பாவம்லாம்.
மச்சான் பேசுகிற பேச்சுக்கெலாம் இது காணாது.
இப்போ அண்ணன் எங்கே?
எங்கே போச்சோ தெரில. பொருள்லாம் ஏற்றுறாங்களோ என்னமோ தெரியலை. சாப்பாடு ரெடி ஆகிட்டான்னு பார்க்க போயிருக்கோம். ஊருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. அம்மா அத்தை எங்கே? ஆளே காணும்.
அத்தை எல்லா வீட்லேயும் கிளம்ப சொல்லி சொல்லிட்டு வர போயிருக்காங்க. மைனி எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்ருக்காங்க.
அம்மா எங்கே?
அம்மா வீட்டில் இவளுக்கு விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க, பானைலாம் அதை எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க.
என்ன பலகாரம் பண்ணிக்க
ஆமாம் அப்படி தான் சொல்லிச்சு. மச்சான் அவளுக்கு வெள்ளி குத்து விளக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
போடுறான்? வெள்ளி குத்து விளக்கா போடு. இவ தாண்டி லக்கி. மூணு அண்ணன் நல்லா ஜாம் ஜாம்னு போடுறாங்க. நமக்கு எவனாச்சும் எடுத்தாந்தானா? நீயாச்சும் இருக்கியே, நீலாம் ஒரு மைனியாட்டி. ரெண்டு பேர் இருக்கியே, எடுத்து எனக்கு.
நானும் தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனாடி.
மரியாதை இப்போ எடுத்து வந்துருங்க, இல்லை கொண்டே விடுவோம் பார்த்துக்கா. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வந்துருங்க. ரெண்டு வேணும் எனக்கு.
மூணு பேர் சேர்ந்து அவளுக்கே ஒன்று தாண்டி எடுத்து வச்சுருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ ரெண்டு வேணும், அவ்வளோதான். எப்போ வாங்கி தருவேன்? நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டு சொல்லியாச்சு.
ஏம்மா உங்கள் அண்ணன் வரட்டும், நாளைக்கு காலையிலே வாங்கிட்டு வர சொல்லி உனக்கு தந்துடுறேன் போதுமா?
வாங்கிட்டு வரலன்னா தான் இருக்கும் உனக்கு.
வாங்கி தந்துடுறேன்ப்பா.
ஏன் கிரியேட் பண்ணுத நந்தினி?
இதுக்கு நாளைக்கு என்ன குறை சொல்கிறதுக்கா? உங்கள் அண்ணனும் என்ன தந்தானுன்னு கேட்குறதுக்கா? நான் என் தங்கச்சி கொடுத்துருக்க வெள்ளி குத்துறதுக்குன்னு சொல்கிறதுக்கு. அந்த கம்ப்ளைண்ட்லாம் யாரும் பண்ணக்கூடாதுல்ல எங்கள் அண்ணன் மேலே. அதான்
நீ அன்னைக்கெல்லாம் கேட்டிருக்கணும், இன்னைக்கு ஏன் கேட்க?
அன்னைக்கு எனக்கு தெரியாதுல்ல, சொல்லலைல்ல என்கிட்ட. இப்போ தான் நான் தெரியுது என்னெல்லாம் பண்ணியிருக்கு, பிளான் போட்டு வச்சிருக்குன்னு.
எதுக்கடி எங்கள் அண்ணன் எனக்கு செய்தான், உனக்கு என்ன பொறாமை?
அப்படிலாம் நிறைய செய்யக்கூடாது.
அது இருக்கட்டும், நீ எனக்கு என்ன செஞ்ச? அந்த ரெண்டு மணியும் சேர்ந்து எல்லாம் வாங்கி தந்தாச்சு. எங்கள் அண்ணன் எனக்கு எல்லாம் செஞ்சிட்டான், நீ என்ன செஞ்ச? நீ மாமா பொண்ணு தானே, என் ஃப்ரெண்டு.
மாமா பொண்ணு தான். அதுக்கு தான் எங்கள் அப்பா எல்லாம் செய்தானே, குத்து விளக்கு செயின் எல்லாம் எடுத்து வச்சு. வேறு என்ன வேணும் உனக்கு?
செயின் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமாம், அம்மா செயின் எடுத்து வச்சுருக்கவ.
எதுக்கிட்டே லூஸு? அதான் அண்ணன் எல்லாம் போட்டிருக்கானுல்ல, வேறு ஏன் போட்டு மாமா வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு?
இப்போ கேட்கல, அப்படி கேட்டுறக்கூடாதுல என்றைக்கும். அதுக்கு தான்.
லூஸ் அடி. நான் விளையாட்டு சொல்லிகிட்ருக்கேன், அதெல்லாம் மாமாட்ட கேட்க மாட்டேன். அது தேனுக்கு வச்சுக்கிட்ட சொல்லு, எனக்கு வேண்டாம். அண்ணன் தெரிஞ்சு அண்ணன் சத்தம் போடுவான்.
அதெல்லாம் மாமாட்ட அப்பா நேரத்தையே பேசிட்டு நான் என்னோட கடமையை செய்வேன்ட்டு, நீ தேவையில்லாம ஏதாவது பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு. உனக்கு தானே செய்யணும், வேறு யார் இருக்கா?
சரி, நீங்கள் எப்போ வருவீங்க?
நீ போனதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வர வேண்டியதாக, வேற என்ன வேலை?
சரி, கிளம்பி வந்துடுங்க, சீக்கிரமாக வந்துடுங்க.
ஏக்கு அதான் அண்ணன் இருக்கலாம், அண்ணன்ட்ட பேசிகிட்டு நாங்கள் மெல்ல வருவோம்.
உங்கள் அண்ணன்ட்ட இனிமேல் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது?
நாங்கள் போயிட்டு ரிசப்ஷன் கிளம்பு, அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
சரி, யாராச்சும் என் கூட வரலாம்ல நீங்கள் ரெண்டு பேரும்? மைனியாச்சும் பிற வரட்டும் அண்ணன் கூட.
நாங்கள் எதுக்கடி அங்கே?
நாங்கள் தனியாக இருந்த மாதிரி இருக்கோண்டி, ரெண்டு பேரும் வாங்கலேன்.
உங்கள் அண்ணன்கிட்ட ஒன்றும் சொல்லலையா?
அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டான், நீ கிளம்பு வா. வாங்கடி ரெண்டு பேரும்.
மாமாட்ட சொல்லணும்ல, மாமாட்ட கேட்கலையே, மாமா எங்கே இருக்குன்னு தெரில.
அதான் சொன்னல, அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என் கூட வந்தா.
இல்லடி, அங்கே வந்து நின்றுட்டு வாமிட் பண்ணிட்டு இருந்தாலும் மாமா சத்தம் போடும். ஏற்கனவே அங்கே சாப்பிட்டதே முடியலை. இப்போ வந்து வாமிட் பண்ணிட்டு தான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டா உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தேன். அங்கேயே சாப்பிட்டோன்னே கொஞ்சம் வாமிட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அப்புறம் அங்கேயும் வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா மாமா சத்தம் போட்டுட்ருக்கோம்.
வாடி, எனக்காக இன்னைக்கு ஒரு நாள். அதெல்லாம் உங்கள் அண்ணன் ஒன்றும் சொல்லாத, பார்த்துக்கிறேன் நான். வா.
நீ கல்யாணம் போனடி, என்னைய பார்த்துக்கிறியா?
நீ என் மைனி, அது உனக்கு ஞாபகம் இருக்கலாம், நான் உன்னை பார்த்துக்கிறேன் வா.
சரி வா, நான் வரேன்டாடி, நான் உன்னை பார்த்துக்கிறேன் வா. மச்சான் ஒன்றும் சொல்லாது.
சரி கிளம்பு, நானும் கிளம்பிட்டு வரேன். அப்படியே அக்காட்ட சொல்லிட்டு வா, அப்புறம் அண்ணன் கூட வர சொல்லு, நான் போகிறேன்னு.
சரி சொல்லிட்டு வரேன்.
பிரியா,
ம் சொல்லுங்கள்.
அம்மா கால் பண்ணாங்க, எப்போ வரீங்கன்னு.
தெரியலையே, அண்ணன் தான் கேட்கணும்.
இல்லை, நான் உங்கள் மச்சான்ட்ட கேட்டேன், கிளம்ப சொல்லிட்டாங்க. நீ ரெடி ஆகிட்டியா என்னன்னு கேட்டாங்க.
என்ன என்ன ரெடி அவனை எப்படி தானே போகணும்?
சரி கேட்டேன், எனக்கு என்ன தெரியும்.
நாங்களும் இங்கே இருக்கோம், கண்ணு தெரியுதா எப்படி? ஒய்ஃப் மட்டும் தான் கண்ணு தெரியுமா?
ஏன் நந்தினி, நீ இங்கே என்ன பண்ணுற? நீங்கள் ரெண்டும் இங்கே தான் இருக்கேண்ணா, நீ எப்போ வந்தீங்க?
நாங்கள் அப்போதே வந்துட்டோம். வேறு துரத்தி விடணும்ல, எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுக்கணும்ல.
ஏன் அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டாளா அவங்கள?
டார்ச்சரா? கொஞ்சம் டார்ச்சராக பண்ணியிருக்கான். இதுக்கு மேலலாம் இவளை இங்கே வைக்கக்கூடாது.
ஏதுக்கு நந்தினி எப்படி சொல்கிறது?
பின்ன இவ அண்ணனை கரெக்ட் பண்ணால் நான் எத்தனை வருஷம் இவளுக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்து இவளுக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். வேலை செய்யாமல் நல்லா சொகுசாக வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட பேசிட்டு அதான் வந்தாச்சுல, இனிமே என்ன இவளை துரத்தி விட வேண்டியதான். இதுக்கப்புறம் இவளுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்க முடியாது.
பிரியா என்ன இது?
அவள் இப்போ அண்ணன் மேலே ஒரு கோவத்தை என்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். சும்மா சொல்லிட்டுருக்கா, விடுங்க.
என்னாச்சு, சண்டையா உங்கள் அண்ணன் கூட?
அந்த ஆளாக சண்டை போட்டு அண்ணாட்ட பேசாமல் வந்துடுவான். இப்போ அண்ணன் வர சொல்லுங்க, வந்த உடனே ஓடி போய் நிற்பான் அண்ணங்கிட்ட மாமான்ட்டு.
என்னை பார்த்தா அப்படியே தெரியுது போக மாட்டேனா உங்க அண்ணன்ட்ட?
சும்மா சீன் போடாத, கிளம்பிட்டு வா போ. பவி நந்தினி என் கூட கிளம்பி வர சொல்லியிருக்கேன், நம்ம கூப்பிட்டு போவோம்.
ம், கூப்பிட்டு போவோம்.
எனக்கு அங்கே போனால் தனியாக இருந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தான்.
அட லூசு, நான் இருக்கமுலா.
நீங்கள் இருக்கீங்க, அது ரிசப்ஷன் முடிஞ்சாலும் என் கூட இருப்பீங்க. அது வரைக்கும் நான் தனியாக தானே கிளம்புன மாதிரி இருக்கும், அதுக்கு தான்.
பஸ் மாத்திரைக்கு தானே. சரி கூப்பிட்டு வா, நான் தம்பி ரூமில் மாற்றிக்கிறேன், நீ என் ரூமில் மாற்றிக்கோ.
அதைத்தான் சொல்லிகிட்ருக்கேன், அண்ணன் உன் கூட இருக்கும்னு டென்ஷன் ஆகாதானு. நாங்கள் பின்னாடி வாரவங்க கேட்க மாட்டேக்கா. ஏன் ரிசப்ஷனுக்கு நம்ம அம்மா என் கூட தான் இருந்துச்சு.
லூஸு, அது உனக்கு மறுநாள் தான் ரிசப்ஷன். முத நாள் நீ அண்ணன் கூட தானே இருந்தேன், மறுநாள் தானே ரிசப்ஷன். பரவாயில்ல என்ன ஒரே ரூமில் இருந்தாங்க.
ட்ரெஸ்ஸு அண்ணன் மாற்றிக்கிறதுன்னு சொல்லியிருக்கு வேறு ரூமில். எப்படின்னு அண்ணன் கூட தானே இருக்க போகிறேன், வேறு அண்ணன்.
சும்மா இருடி, உங்கள் அண்ணனுக்குல்ல.
அது எனக்கும் தெரியுது அண்ணனுக்கான்னு.
வீடுமா, அவன் ஆசைப்படுத்தலாம் வாங்க.
நைட்டு ஒரு கவனிப்பு கவனிச்சு விட்ருங்க நான் உங்களுக்கு.
அப்படியா? அரை கொடுத்துருமா அவளுக்கு?
கண்டிப்பாக கொடுங்கண்ணே அவளுக்கு.
நீங்களாம் மைனி அடி என்ன சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க? சரி போ, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர ரெண்டு பேரும்.
சரி நான் பேசிட்டுங்க, நாங்கள் மாற்றிட்டு வரேன்.
என்ன அரை கொடுத்துருமா பிரியா? பிரியா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்னாச்சு சொல்லு.
சாரிங்க, என்னால் தானே எவ்வளோ சீக்கிரம்.
விடு பிரியா, இவ்வளோ நாள் நீ தெரியாமல் பேசிட்டு இருந்தல, சந்தோஷமா இரு. போமா நம்ம வீட்டுக்கு.
ம் சரி, எனக்கு ஏதாச்சும் தெரிலன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருங்க உங்கள் வீட்டில்.
அதை நினச்சா இவ்வளோ பையன் உனக்கு. உங்கள் வீட்டில் எப்படி இருக்கியோ அப்படி இருக்கலாம். வா பிரியா. பிரியா உங்கள் அண்ணன் கூப்பிடுதாங்க.
என்ன வேணாம் சொல்லுண்ணா.
நேரம் ஆயிடுச்சுமா, கிளம்புங்க. மாலை எடுத்து போட்டுக்காங்க. பிரியா நீ அம்மா அக்கா மச்சாட்ட எல்லாட்டையும் சொல்லு, அப்பாட்டையும் அம்மாட்டையும் சொல்லிட்டு போ.
சரிண்ணா.
அப்புறம் துறை சொன்னால் அழக்கூடாதான், அழாமல் தான் போகணுமா, சந்தோஷமாக போகணும்னா.
அண்ணன் எங்க?
அவனும் மனமும் பஜார் போயிருக்காங்க.
பஜாருக்கு என்ன இடத்துல இருக்குண்ணா?
பூ வாங்கிட்டு வரணும் உனக்கு, அதுக்காக வாங்க போயிருக்கான். சொன்ன ஞாபகம் இருக்கலாம், எல்லாத்தையும் சொல்லிட்டு போ. அழக்கூடாது, அழாமல் தான் போகணும் இந்த வீட்டிலேருந்து போகும்போது.
சரிண்ணா, நீங்கள் சொல்லுதீங்கண்ணா, நான் அழ மாட்டேன். பவியை கூப்பிட்டு போகிறேன்.
ஏகாவா?
நான் அங்கே போய் தனியாக கிளம்புன மாதிரி இருக்கும்ண்ணா.
சரி கூட்டு போ. அப்படி சொன்னியா?
அம்மா சொன்னேன், அவள் கிளம்பி போயிருக்கா, அதான் உன்ட்ட சொல்கிறேன். அவள் சொன்னால் உன்ட்ட சொல்லணும், நான் அவன்கிட்ட சொல்லிக்கிறேன்றேன்.
சரி கிளம்பி வெளியே வாங்க, நான் வெளியே நிற்கேன்.
என்ன நீயே கொண்டு வந்து விட போகிறேன்?
இல்லை மச்சானும் மாமாவும் வருவாங்க.
ம் சரிண்ணா.
சரிம்மா. சரி போம்மா.
அண்ணன் எப்படி சொல்லி விட்ருக்கேன் பாருங்க.
சரி விடு, கண்ட்ரோல் பண்ணிக்கோ. உங்கள் அண்ணன் சொல்லியிருக்காங்களா?
வருத்தமாக தான் இருக்குது, எல்லோரும் இருந்துட்டு, அண்ணே மைனி எல்லோரும் இருந்துட்டு தனியாக போகிறது. ஆனால் அண்ணே என்னை அனுப்பி வச்சுட்டு போயிருக்கலாம்ல.
ஒருவேளை அவங்க இங்கே இருந்தால் ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு போயிருக்காங்களா என்னமோ.
ம் இருக்கும்.
சரி வா, அங்கே வருவாங்களா, அப்புறம் என்ன பேசிக்கிறேன்.
ம் சரி போவோம்.